அனிலா அது பாவம், அது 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 பாவம். இல்ல, அவங்களுக்கும் சேர்த்து அண்ணன் கத்திக்கிட்டு இருக்கு. அவங்க ஓடணும்னாலும் காடு வேணும், மலை வேணும்ல. திரும்ப திரும்ப நான் சொல்றேன், இன்ன ஒரு முறை இங்க பாரு, உதயசூரிய ரெட்டல, உதயசூரிய ரெட்டல, உதயசூரிய ரெட்டல, உதயசூரிய ரெட்டல, அரை அங்குலம் கூட இந்த நாடு வளர்ச்சியை எட்டல. இவங்க எல்லாம் சொந்த விமானம்ல வச்சு போவான். ஆனால் நான் ஒரு தடவை இங்க வசதி பத்தல அப்படின்னு சொல்லலையே. இந்த மீன் நமக்கு இந்த விண்ணூர்தி நிலையத்தை பெருசா கட்டு அப்படின்னு நான் சொல்லலையே. ஒரு கேள்வி உங்களுக்கு எழுப்புறேன். கோயம்பேடு பேருந்து நிலையத்துக்கு இடத்தை கொடுத்தது யாரு? மக்கள். மீனம்பாக்க விண்ணூர்தி நிலையத்துக்கு ஆயிரத்தி முன்னூத்தி ஒரு ஏக்கர் நிலத்தை கொடுத்தது யாரு? அடி தாங்கல அவனுக்கு, அவர் பாவம். ஆமாமா, ஒருத்தன் டீ விற்கிறான், ஒருத்தன் சாராயம் விற்கிறான். இவங்களை சமாளிக்க பெரும்பாடா இருக்கணும்.